இந்த மாதத்தில் ஜூன் மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமியை ஜேஷ்ட பௌர்ணமி அப்படின்னு சொல்லுவோம். இந்த பௌர்ணமி தினத்திற்கு சக்திகள் அதிகமாக இருக்கு. முதலாவதாக நீங்க செய்யக்கூடிய விஷயம், அன்றைய தினத்துல எந்த வேண்டுதல் வைத்தாலும் அது உடனே நடக்க ஆரம்பிக்கும். கடன் தீரணுமா, இல்லை செல்வ வளம் பெருகணுமா, குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் நீங்கணுமா, எதுவாக இருந்தாலும் அந்த நேரத்துல இறை வழிபாடு பண்ணுங்க. இரண்டாவது குலதெய்வ வழிபாடு பௌர்ணமி தினத்துல பண்ணணும். மூன்றாவதாக அன்றைய தினத்துல தான தர்மங்கள் நிறைய பண்ணுங்க. நான்காவதாக நீங்க செய்யக்கூடியது, கோவிலுக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா அபிஷேக பொருட்கள் ஏதாவது வாங்கி கொடுங்க, முக்கியமாக முருகன் கோவிலுக்கு. சரி, எந்தெந்த விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்றத பார்த்துடலாம். பௌர்ணமி தினத்துல அசைவ உணவு சமைக்கக்கூடாதுங்க. பௌர்ணமி தினத்துல முடி வெட்டுறதோ நகம் வெட்டுறதோ கூடாது. அன்றைய தினத்துல யாரையும் வன்மையாக கண்டிப்பதோ அவதூறான சொற்களை பேசுவதோ இது எல்லாமே அந்த நேரத்துல செய்யக்கூடாது. ஏன்னா பிரபஞ்ச ஆற்றலின் சக்தி அதிகமாக இருக்கும். அப்போது நம்ம இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு அவச்சொல்லோ ஏதாவது ஒரு வார்த்தைகளோ பயன்படுத்தினால் அது வந்து நல்லது கிடையாது. பௌர்ணமி நாள்னா அது ரொம்ப ரொம்ப சிறந்த நாள் தானே. அதனால் கவனத்தோடு இறை வழிபாட்டோடு இருங்க, நல்ல பலன்கள் கிடைக்கும். சரி, வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னா அம்பாள் வழிபாடு பண்ணுங்க. பெண் தெய்வங்களை வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு நாள்னா அது பௌர்ணமி தான். அதனால் அம்பாள் வழிபாடு தவறாமல் பண்ணுங்க. வீட்டில் அம்மன் பாடல்களை ஒலிக்கச் செய்யுங்க. இது எல்லாமே செய்து கொண்டு வரும்பொழுது மாதம் மாதம் வருகின்ற பௌர்ணமியில செய்தாலும் நல்லது. இந்த ஜேஷ்ட பௌர்ணமியான இந்த வைகாசி பௌர்ணமியில செய்தாலும் உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும்.